ஆவின் ஒரு பொதுத்துறை நிறுவனம். ஆவினுடைய வளர்ச்சியில் விவசாய பெருங்குடி மக்களுடைய வளர்ச்சி இருக்கிறது. அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் எங்களுக்கு அளித்து வருகின்ற பேராதரவுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களை சந்தித்து அவர்களுக்கு கடன் உதவி மற்றும் பல்வேறு நலத்திட்டங்கள் போன்றவற்றை வழங்குவதற்கும் ஒரு நேரடியான கள ஆய்வு செய்வதற்கும் நாங்கள் இங்கு திட்டமிட்டு வந்திருக்கின்றோம். இந்த ஆவின் டைரியை பொறுத்தவரை இது நீண்ட காலத்துக்கு முன்னர் ஏற்படுத்தப்பட்ட டைரி. எனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இதை மாற்றி ஒரு புதிய இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், கொஞ்சம் பெருசாக வைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதற்காக நாங்கள் பார்வையிட்டிருக்கின்றோம். அதற்கான நடவடிக்கைகளை நம் மாண்பு முதல்வருடைய அரசு நிச்சயமாக செய்யும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது இங்கே 180 சொசைட்டிகளும் கூட்டுறவு சங்கங்களும் சுமார் 95 லட்சம் லிட்டர் பாலும் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இதை இன்னும் அதிகமான சங்கங்களை உருவாக்கவும் விவசாய பெருங்குடி மக்களை இந்த பால்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரவும், அதே போன்று இந்த பால் கொள்முதலை இன்னும் பெருக்குவதற்கான ஒரு ஆய்வாக இந்த ஆய்வு அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நாங்கள் இந்த ஆண்டு கால்நடைகள் வாங்குவதற்கும் கால்நடை பராமரிப்பிற்கும் கடன் வசதி போன்றவற்றை ஏற்பாடு செய்வதற்கு மிக தீவிரமாக பணியாற்ற இருக்கின்றோம். அதே போன்று கூட்டுறவு சங்கங்கள் ஒரு நிலைத்த தன்மையோடு பொருளாதாரத்தில் வளர்ந்த தன்மையோடு இருப்பதற்கான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்ளத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கி போட்டிருக்கோம்.
ஆவின் இதோட இப்போ 4 வருஷமாச்சு நீங்கள் திமுக ஆட்சி வந்தோம். 4 வருஷத்தில் எவ்வளோ விலை கொள்முதல் வந்து அதிகரிச்சிருக்கீங்க கடந்த ஏடிஎம்கே ஆட்சிக்கு எப்படி?
சார், நீங்கள் இன்னைக்குள்ள தேதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 36 லட்சம் லிட்டர் மேல் பால் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது நீங்கள் கடந்த காலங்களை பார்க்கின்ற போது ஒப்பீட்டு அளவில் இது ஒரு அதிகமான அளவு என்று நம்ம சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் இவங்க லோக்கல் சேல்ஸ் பண்ணதெல்லாம் தடை பண்ணி தான் ஒரு ஃபிகராக காட்டினாங்க. இப்போ நான் பொறுப்பெடுத்த பிறகு நாங்கள் லோக்கல் சேல்ஸை நாங்கள் ஃப்ரீயாக விட்டோம். அவங்க லோக்கல் சேல் பண்ணதில் ப்ராப்ளம் இல்லை. அதே நேரத்தில் அதை ஹைஜீனிக்காக பண்ணணும், அதை வரவில் கொண்டு வந்து கொண்டு போகணும். அப்படி அதை ரெகுலேட் தான் பண்ணியிருக்கிறத மாதிரி நாங்கள் தடுக்கலை.
ஆனால் யூனியனுக்கு தேவையான பால் கொண்டு வரணும் உள்ளது உறுதியாக இருக்குது. அதனால தான் யூனியனில் பார்த்திங்கன்னா ஒரு 36 லட்சத்துக்கு மேலான பால் இன்றைக்கி நாங்கள் கையாளக்கூடிய நிலை இருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் எடுத்த பல்வேறு தொடர் நடவடிக்கையின் விளைவாக இந்த ஆண்டு இது கண்டிப்பாக 40 லட்சம் முதல் 45 லட்சம் வரை இந்த கொள்முதல் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதற்காகத்தான் பல்வேறு மாவட்டங்களில் அந்த கட்டமைப்புகளை நாங்கள் பெருக்கி வருகின்றோம். பழைய மிஷின்ஸை நிறைய ரீப்ளேஸ் பண்ணோம். அதே போன்று புதிதாக தேவைப்படுகிற இடங்களில் கொடுக்கும். பல இடங்களில் வந்து அந்த பால் பவுடர் போன்றவையெல்லாம் தயாரிப்பு நிறுத்தப்பட்டிருந்தது. அதெல்லாம் கூட நல்ல விஷயம் தான். இப்போ நீங்கள் அம்மாபாளையம் பால் பவுடர் பிளான்ட் எல்லாம் முன்னால் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நம்ம திரும்ப தொடங்கி பணிகள் போயிட்டுருக்கு. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஆப்டிமம் கெப்பாசிட்டி அளவிற்கு அந்த தயாரிப்புகளை கொண்டு செல்வதற்கான முயற்சி மேற்கொள்ளும். சேல்ஸ் படிப்படியாக உயர்ந்துட்டுருக்கு. இப்போ சேல்ஸ் டார்கெட் கூட இந்த ஆண்டுக்கு நான் அதிகமாக கொடுத்துருக்கேன். அதில் அப்படி பார்க்கச்சு பற்றி அது நல்ல வளர்ச்சியை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது.
சார்,
ஆவின்ல நிறையா உற்பத்தி பொருட்கள் வந்து நிறையா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ எதுவும் புதிதான பொருட்கள் எதுவுமே அறிமுகம் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது.
நம்ம 200க்கு மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம உற்பத்தி செய்யணும். 200க்கு மேற்பட்ட இப்போ ப்ராடக்ட்ஸ் உற்பத்தி பண்ணதில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. இப்போ இப்போது தான் நம்முடைய மாண்பு முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சியில் 2 சிறப்பான முடிவுகள் எடுத்து அதன் அடிப்படையில் நம்முடைய சேல்ஸ் வந்து நல்லா பிக்கப் ஆகுது. ஒன்று பார்த்திங்கன்னா பிரதம வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த கடைகள், விற்பனை அங்காடிகளில் நம்ம வந்து அது மூலமாக சேல்ஸ் வந்து தொடங்கியிருக்கிறோம். அதே போன்று நம்முடைய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள்லேயும் தேவைப்படுகின்ற இடங்களில் அவங்களுக்கும் நம்ம விற்பனையாளருக்கான அந்த லைசன்ஸ் வழங்கி பல இடங்களில் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான வியாபாரம் செய்திருக்கின்றார்கள் கூட்டுறவு சங்கங்கள். அது கூட்டுறவு சங்கங்களுடைய வருவாயும் பெருக்குது, அதே போன்று விற்பனையும் பெருக்கிறது. ஏன்னா அந்த நடவடிக்கை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம்.
சென்னை எழிலகத்தில் நேற்று வந்து விற்பனையான ஆவின் மோரில் வந்து கெட்டுப்போன மோர் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பாதிக்கப்பட்டு ஒருத்தர் மருத்துவமனையிலே இருக்கார். அதை பற்றி
அது எங்கேயாச்சும் எங்கேயாச்சும்.
தம்பி, இது வந்து ஒரு தவறான ஒரு பொதுப்படையான குற்றச்சாட்டு. நாங்கள் வந்து ஒரு நாள் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஸோ 40 லட்சம் லிட்டர் பால் வந்து கையாளும். சென்னையை பொறுத்தவரையில் 15 லட்சம் லிட்டர் பாலும் அதே போன்று தயிர், மோர் போன்ற பொருட்களும் கையாண்டுட்டு இருக்கு. இப்போ எங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போகிற ஆட்கள் நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீசிங் இதில் வச்சு தான் ப்ராப்பராக கொடுப்போம். அதை வாங்கிட்டு போகிற ஹோல்சேலை அதே மாதிரி ஃப்ரீசர்ஸில் கொண்டு போவாங்க. கீழே கொண்டு ரீட்டைலர்கிட்ட அதை கொடுப்பாங்க. அவங்க அதை ஃப்ரீசரில் ப்ராப்பராக வைக்கணும், வாங்கிட்டு போகிற ஆளுக்கு வைக்கணும். இந்த கோல்டு செயினில் வந்து எங்கேயாவது கீழே ஒரு தப்பு நடந்தால் அதை பொதுப்படையாக ஆவின் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல.
இப்போ ஆவின்லேருந்து நாங்கள் கொடுக்க சமயத்தில் ஃப்ரீசிங் எப்படி இருக்குது, முறையாக கொடுக்கமா? எங்கள்கிட்ட ஹோல்சேல்கிட்ட போச்சு இப்படி போகுது, ரீட்டைல் போடு வாங்கிட்டு போகிற ஆட்கள் அந்த கோல்ட் செயினில் எங்கே இருக்குன்னு பார்த்தா தான் சொல்ல முடியும். ஒரு இதை வச்சு பொதுப்படையாக சொல்லுவது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அப்படிப்பட்ட சம்பவம் கூட வராமல் இருப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
சார், இந்த அமுல் நிறுவனம் இதே மாதிரி சொசைட்டி மூலம் தான் நடத்துகிறாங்க. அந்த அளவுக்கு ஏன் ஆவினை டெவலப் பண்ண முடியல? இவங்க எத்தனை வருஷமா
தம்பி, நீங்கள் அப்படி முடியலைன்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் வந்து அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் வந்து இன்னொன்று, நம்முடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இன்னொன்று. நமக்கு இருக்கக்கூடிய ஆவின் நீங்கள் அமுல் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கார்ப்பரேட் மாதிரி தான் அவங்களுடைய செயல்பாடு இருக்கும்.
ஆனால் சொசைட்டி மூலம் தானே சார் நடத்துகிறாங்க.
தம்பி நீங்கள் அதெல்லாம் இருக்க தம்பி, நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், ப்ராடக்டின் விலையை பாருங்கள், ஆவின் விலையை பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து ரெண்டு கையில் ரெண்டு தீப்பந்தத்தை வச்சுருக்கோம். ஒன்று வந்து விவசாயிக்கு நியாயமான விலை கொடுக்கும், இப்போ நியாயமான விலை கொடுக்கும். அதே நேரத்தில் நாங்கள் மார்க்கெட்டில் வெறும் குறைஞ்ச ரேட்டுக்கு கொடுக்கோம். இதை பேலன்ஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இது ஒரு நல்ல இதான். ரெண்டாவது, நான் திரும்ப திரும்ப சொல்ல, ஆவின் ஒரு பெரிய மார்க்கெட் பிளேயர். ஆவின் இருக்கனால தான் எந்த நிறுவனத்தாலையும் பாலுக்கு விற்பனை விலையை ரொம்ப உயர்த்த முடியலை, அது மாதிரி கொள்முதல் விலையை ரொம்ப கீழே கொண்டு போக முடியலை. இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட் பிளேயர் ஆவின் தான். அதுக்கு என்றைக்குமே எல்லாரும் ஆவினுக்கு ஒரு நன்றியாக பார்க்கணும். நான் வெறும் வியாபாரத்தை நோக்கத்தோடு போகல. ஓகே.